லைவ் அப்டேட்டு இந்த படத்தை பாருங்கள். ஆனந்தி வந்து Soundharyaவுடைய மண்டையை கழுவி ஃபேனான நம்மளை வந்து ஏதோ நெகட்டிவ் பிஆர் மாதிரி சித்தரித்து வந்து பேசிகிட்டு இருக்கு. அதாவது ஆனந்தியை வந்து Soundharya அப்பயே எக்ஸ்போஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு டீமில் வந்து 9 பெண்கள் இருக்கீங்க, 6 பேர் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி வச்சு ஒரு விழா கமிட்டியாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு வந்து ஆனந்தி சொல்லியிருக்கோம், அது எப்படி ஒரு டீமில் வந்து 9 பேர் இருக்காங்க, 6 பேர் வந்து ஒன்றா செயல்பட்டால் அதுக்கு பேர் எப்படி கூட்டணி குரூப்ஸான்னு எப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஆனந்தி வந்து சொல்லியிருக்கோம். இப்போ இந்த மாதிரி இடங்கள்ல நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா, ஆனந்தி பண்ணுறது வந்து தப்பு. ஏன்டா நீங்கள் வந்து ஒரு 9 பேர் இருந்துக்கிட்டு 6 பேர் 9 பேர் இருக்காங்க ஒரு பெண்கள் அணியில், அதில் 6 பேர் சேர்ந்துட்டு ஒரு குறிப்பிட்ட பெண்ணை வந்து அட்டாக் பண்ணுறீங்களே, அது வந்து தப்புன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? இதுதான் என்ன ஆகுது அப்படின்னா, ஆனந்திக்கு நம்ம இது தப்புன்னு சொல்கிறது தான் நம்ம அதை நெகட்டிவ் பிஆர் பண்ணுற மாதிரி, அவங்க பேரை கெடுக்கிற மாதிரி நம்ம ஏதோ பேசிக்கிட்டே இருக்கோமா. அதான் வந்து பார்த்திங்கன்னா Soundharyaட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு சில இடங்கள்லாம் வந்து நம்ம இங்கே ஏதாவது ஒன்று கேமில் பேசிகிட்டு இருப்போம், ஆனால் அதை வச்சுட்டு உன்னுடைய ஃபேன்ஸ் இல்லை, அவங்க வந்து உன் பேரை வச்சுட்டு உன்னை கெடுக்கிறாங்க, உன் ஃபோட்டோ வச்சுட்டு உன் பேரை கெடுக்கிறாங்க. இந்த மாதிரி நான் வந்து சொல்கிற எல்லா பாயிண்ட்டுமே கரெக்டு தான், நீ சொல்கிற பாயிண்ட்டு தப்பு. அப்போ உனக்கு ஆதரவாக பேசுகிறாங்கல்ல அவங்க வந்து நெகட்டிவ் பிஆர், அதனால் வெளியே போய் அவங்களெல்லாம் அடக்கி வை, அவங்கெல்லாம் வந்து இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுது. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி இன்டர்வியூவில் வந்து நான் சொல்லியிருக்கிறேன், நீங்களாம் ஒரு பிளேயர் இல்லை அப்படி அது சொல்லுச்சுல்ல, நான் Soundharya வந்து ஒரு பிளேயராகவே பார்க்கல அப்படின்னு சொல்லிச்சுல, அதை வந்து அப்படியே மறைமுகமாக சொல்லுதான் அப்படி நான் வந்து சொல்லியிருக்கிறேன். ஏன்னா வெளியே வந்து உன்னோட நெகட்டிவ் பிஆர் இருக்குது, அதனால் வெளியே போய் நீ என்னத்தை பார்த்தீங்கன்னா உனக்கே வந்து புரியும் அப்படின்னு சொல்லிட்டுருக்கு. அதுக்கு Soundharya வந்து சொல்கிறாங்க, சரி அப்படி ஏதாவது இப்போ வந்து 2-3 பேர் கூட சொன்னாங்க நெகட்டிவ் பிஆர் இருக்குது, நெகட்டிவ் பிஆர் இருக்குன்னு, அப்படியெல்லாம் பண்ணு என் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண மாட்டாங்க, என்னுடைய ஆதரவாலும் பண்ண மாட்டாங்க, உங்களுக்கு நடந்திருக்குங்கிறீங்க, வெளியே போய் பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. இல்லை நீ வந்து ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு நபர், அப்போ நீ சொன்னால் கேட்பாங்க, அதனால் நீ போய் கண்டிப்பாக சொல்லு, யாரையுமே ஒன்று உன் படத்தை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி அடுத்தவன் நெகட்டிவாக பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி. அதாவது ஆனந்தி அப்படிங்கிறவங்க வந்து எப்படின்னா Soundharya மேலே ஒரு வன்மம், அதான் பெட்டி எடுத்துகிட்டு எப்படியாவது Soundharya வெளியே போய் நினச்சாங்க, சவுண்ட் ரிட்டர்ன் வந்துருச்சு, அதில் வன்மத்தை கொடுத்து அந்த வன்மத்தோட வெளிப்பாடாக ஜாக்லின்ட்ட சொல்ல, ஜாக்லின் பாவம் அதை வெளியே போனதுக்கு காரணமே இந்த வன்மகுடன் இந்த ஆனந்தி தான். இது பண்ணுற தப்பெல்லாம் பண்ணுமா Soundharya வந்து புட்டவுன் பண்ணுமா, 6 பேர் சேர்ந்து ஒரு 9 பேர்த்தில் 6 பேர் சேர்ந்து நம்ம பேசணும்னா தப்புவான். என்னென்ன சொல்லுது பாருங்கள் இந்த வன்ம குடான் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.